Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிற previous year question ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்கப்பட்ட கேள்விகள். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினேழில் பொதுத்தமிழ் சார்ந்த ஒரு கொஸ்டின் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்ட் டுவெல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகையை குறிக்காத பெயர். ஆன்சர் சிங்கவல்லி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளில் பயின்று வரும் பொருள்கோள் எது? ஆன்சர் நிரல் நிறை பொருள்கோள். கேண்மை இச்சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் பகை. பாலை நிலத்திற்குரிய பறவைகள் எவை? ஆன்சர் புறா, பருந்து. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத் திறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இதில் அமைந்து வரும் மோனை. ஆன்சர் பொழிப்பு மோனை. இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுத்தல் இலன். இதில் அமைந்து வரும் தொடைநயம். ஆன்சர் அடிமுரண் தொடை. அரியவற்றுள் இச்சொல்லை அசை பிரித்து சரியான விடையை எழுதுக. ஆன்சர் நிறை நிறை நேர். சொல்லுக்கு முதலில் மட்டுமே வரும் ஔகாரம் எத்தனை மாத்திரை அளவினதாய் குறைந்து ஒலிக்கும்? ஆன்சர் ஒன்றரை மாத்திரை. இரட்டை கிளவி இரட்டிற் பிரிந்திசையா என குறிப்பிடும் நூல். ஆன்சர் நன்னூல். பொருந்தாததை எடுத்து எழுதுக. ஆன்சர் கமலா சிரித்தாய் காலவலு. பொருந்தாததை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் இந்தியா வென்றது உவமையாகு பெயர். தொழிற்பெயரை கண்டறிக. வா. ஆன்சர் வருதல். அகர வரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. ஆன்சர் காசு, கிளி, கூரை, கேணி, கைப்பிடி.
இனிய நண்ப இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் குறிப்பு பெயரெச்சம். எதிருற்றல் காஞ்சி எயில் காத்தல் நொச்சி. இதில் நொச்சி என்பது? ஆன்சர் மதில் காத்தல். சொல்லை பொருளோடு பொருத்துக. வனப்பு, அடவி, வீறு, மதுரம். வலிமை, அழகு, இனிமை, காடு. வனப்பு அழகு, அடவி காடு, வீறு வலிமை, மதுரம் இனிமை. Answer option A. பொருத்துக. திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம். பெருவாயின் முள்ளியார், நல்லாதனார், காரியாசான், முன்றுறை அரையனார். திரிகடுகம் நல்லாதனார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், பழமொழி நானூறு முன்றுறை அரையனார், சிறுபஞ்சமூலம் காரியாசான். Answer option A. தமிழ்விடு தூதின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அறியப்படவில்லை. ஐஞ்சிறுகாப்பியங்கள் என்னும் வகைப்பாட்டில் இல்லாத நூல் எது? ஆன்சர் குண்டலகேசி. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர்? ஆன்சர் பாரதிதாசன். கல்லை சேர்த்து கட்டி கடலில் எறிந்தபோது கல்லினை தெப்பமாக கொண்டு கரை ஏற்றியவர்? ஆன்சர் அப்பர். ரூபாய்த் என்பதன் பொருள்? ஆன்சர் நான்கடி செய்யுள். அணு துளைக்காத கிரம்லின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எது? ஆன்சர் உருசிய நாடு. வைதோரை கூட வையாதே இந்த வையகம் முழுதும் பொய்த்தாலும் பொய்யாதே இவ்வரியை பாடியவர்? ஆன்சர் கடுவெளி சித்தர். இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை உடைய பருவ மகளிர்? ஆன்சர் தெரிவை. குமரகுருபரர் எம்மொழிகளில் புலமை மிக்கவர்? ஆன்சர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி.
உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர்? ஆன்சர் வள்ளலார். இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற் கோடுண்டெனக் கேட்டது தெளிதல் இப்பாடல் இடம் பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. ஒன்று கொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் யார்? ஆன்சர் திருநாவுக்கரசர். தமிழ் மூவாயிரம் எனப்படும் நூல் எது? ஆன்சர் திருமந்திரம். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்று பாடிய புறநானூற்று புலவர்? ஆன்சர் மதுரை கணக்க கணக்காயனார் மகன் நக்கீரனார். உலகம் முழுவதையும் ஆழிக் கருதுபவர் எதற்காக காத்திருக்க வேண்டும்? ஆன்சர் காலம் வரும் வரை. சீறாப்புராணத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் உமறுப்புலவர். பொருத்துக. காகம், குதிரை, சிங்கம், குயில். கூவும், கரையும், கனைக்கும், முழங்கும். காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். Answer option D. மூலன் என்னும் இயற்பெயரை உடையவர்? ஆன்சர் திருமூலர். ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என கூறியவர் யார்? ஆன்சர் பெரியார். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர்? ஆன்சர் ச. அகத்தியலிங்கம். நவ்வி இச்சொல்லின் பொருளை எழுதுக. ஆன்சர் மான். ஜாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என கூறியவர்? ஆன்சர் பசும்பொன் முத்துராமலிங்கர். குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்துவது? Answer chlorofluorocarbon.
Tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமன்றி தலைத்தோங்கவும் செய்யும் என கூறியவர்? ஆன்சர் கால்டுவெல். தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியா மொழியாகவுமானால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இக்கடித பகுதி யாருடையது? ஆன்சர் மு. வரதராசனார். தேசியம் காத்த செம்மல் என திருவி கல்யாண சுந்தரனாரால் பாராட்டப்பெறுபவர்? ஆன்சர் முத்துராமலிங்கர். காமராசரின் அரசியல் குரு? ஆன்சர் சத்தியமூர்த்தி. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் எது? ஆன்சர் குறிஞ்சித்திட்டு. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர்? ஆன்சர் கெல்லட். ஒவ்வொருவரும் தாம் சிறந் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ விடுவதே தருமம் என கூறியவர்? ஆன்சர் ராணி மங்கம்மாள். உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும்போது உன் நலம், உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு. இக்கூற்று யாருடைய க கடித பகுதி? ஆன்சர் மு. வரதராசனார். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு நூல் எந்த எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் மணிமேகலை. பொருத்துக. திருவரங்கம், திருச்சிற்றிலம்பலம், திருமறைக்காடு, அங்கையற்கண்ணி. சிதம்பரம், ஸ்ரீரங்கம், மீனாட்சி, வேதாரண்யம். திருவரங்கம், ஸ்ரீரங்கம், திருச்சிற்றிலம்பலம், சிதம்பரம், திருமறைக்காடு, வேதாரண்யம், அங்கையற்கண்ணி, மீனாட்சி. Answer option B.
மதுரையில் உலக தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர்? ஆன்சர் கண்ணதாசன். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் என பாடியவர்? ஆன்சர் பாரதிதாசன். மரக்கலத்தை குறிக்கும் நான்கு சொற்களை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் களம், வங்கம், புனை, அம்பி. பிறமொழி சொற்களுக்கு ஏற்ற தமிழ் சொற்களை பொருத்துக. மீனாட்சி, மதுரவசனி, கட்கநேத்ரி, விசாலாட்சி. அங்கையற்கண்ணி, வால் நெடுங்கண்ணி, நீள் நெடுங்கண்ணி, தேன்மொழிப்பாவை. மீனாட்சி அங்கையற்கண்ணி, மதுரவசனி தேன்மொழிப்பாவை, கட்கநேத்ரி வால் நெடுங்கண்ணி, விசாலாட்சி நீள் நெடுங்கண்ணி. Answer option B. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் ஒரு மாவட்டத்தில் ஓர் அமைச்சர் அவருடைய மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார். Answer option B. மாகதம் எனப்படுவது? ஆன்சர் வித்தாரகவி. அகத்திணையின் வகைகள்? ஆன்சர் ஏழு. கரணத்தேர் டேஸ் என பிரியும். ஆன்சர் கரணத்து பிளஸ் ஏர். மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஆன்சர் இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை. மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஆன்சர் குணநலம் சான்றோர் நலனே பிற நலம். பகுபதத்தில் குறைந்தளவு இருக்க வேண்டிய உறுப்புகள்? ஆன்சர் பகுதி, விகுதி. உருவேனில் இலக்கண குறிப்பு யாது? ஆன்சர் உரிச்சொற்றொடர்.
இறை, செப்பு என்பன கீழ்கண்ட எச்சொல்லுக்கு வழங்கும் வேறு பெயர்கள். ஆன்சர் விடை. கீழ்காணும் தொடரில் சரியான விடையை தேர்வு செய்க. ஆன்சர் யானையின் கண்கள் சிறியன. ஓடையில் யானையும் யானை டேஸும் நின்றன. ஆன்சர் யானை கன்று. ரெஃப்ரிஜிரேட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் குளிரூட்டும் பெட்டி. கோ இச்சொல்லின் உரிய பொருளை கண்டறிக. ஆன்சர் அரசன். உவமை விளக்கும் பொருளை கண்டறிந்து பொருத்துக. அத்தி பூத்தது போல, உயிரும் உடம்பும் போல, ஆற்றில் கரைந்த புலி, இடி விழுந்த மரம் போல. ஒற்றுமை, பயனில்லை, வேதனை, அரிய செயல். அத்தி பூத்தது போல அரிய செயல். உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை. ஆற்றில் கரைந்த புலி பயனில்லை. இடி விழுந்த மரம் போல வேதனை. Answer option C. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூலின் பெயர். ஆன்சர் திருவாசகம். கேழல் என்பதன் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆன்சர் பன்றி. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி விடை எழுதுக. பட்டியல் ஒன்று திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். பட்டியல் இரண்டு திருவாதவூர், திருவெண்ணெய்நல்லூர், திருவாமூர், சீர்காழி. திருஞான சம்பந்தர் சீர்காழி, திருநாவுக்கரசர் திருவாமூர், சுந்தரர் திருவெண்ணெய்நல்லூர், மாணிக்கவாசகர் திருவாதவூர். Answer option A. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சறைத் தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமே மொழிமோ இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? ஆன்சர் மூன்று.
பொருந்தாத இணையை கண்டறிக. ஆன்சர் கோதில் பசு. பொருத்துக. பொருளறிந்து பொருத்துக. நயனம் இந்து முறுவல் அல். இருள் புன்னகை கண்கள் நிலவு. நயனம் கண்கள், இந்து நிலவு, முறுவல் புன்னகை, அல் இருள். Answer option A. நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? ஆன்சர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. உரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. புரிசை. ஆன்சர் மதில். சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. உருமு. ஆன்சர் இடி. குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் எது? ஆன்சர் நாலாயிர திவ்ய பிரபந்தம். கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன்கடம் நனையாதே. இதில் கடம் என்பதன் பொருள். ஆன்சர் உடம்பு. திருஞான சம் திருஞான சம்பந்தருக்கு தொடர்பில்லாத தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் அப்பூதியடிகளின் மூத்த மகளை உயிர் பெறச் செய்தார். உமறு புலவர் பாடிய முதுமொழி மாலை என்ற நூலில் உள்ள பாக்கள். ஆன்சர் எண்பது பாக்கள். சாலை இளந்திரையன் தமிழக அரசின் பாவேந்தர் விருது பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? ஆன்சர் மூன்றாம் நந்திவர்மன். எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக அமைந்த நூல். ஆன்சர் நற்றிணை. சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப் பெற்றவர் யார்? ஆன்சர் கம்பர். சரியான தொடரை கண்டறிக. இரட்டை காப்பியம் என்பன. ஆன்சர் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கையருவா சொல்லியடிச்ச அருவா எப்பாடல் வகையைச் சார்ந்தது? ஆன்சர் தொழிற்பாடல்.
யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் எது? ஆன்சர் கதரின் வெற்றி. படித்து புரிந்து சரியான விடையை தேர்ந்தெடு. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும். இரண்டு. நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. மூன்று. நீ தேட வேண்டுவது தொண்டு. நான்கு. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். ஆன்சர் மூவா எழுதிய கடிதங்கள். மு. வரதராஜனார். வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர்? ஆன்சர் உடுமலை நாராயணகவி. பொறுத்துக. Eadweard Muybridge, Edison, Eastman, Francis Jenkins. ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி, இயக்கப்படம், ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படம், படச்சுருள். எட்வர்டு மைபிரிட்ஜு ஓடும் குதிரையை வைத்து இயக்கப்படம். எடிசன் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவி. ஈஸ்ட்மன் படச்சுருள். பிரான்சிஸ் ஜென்கின்ஸு இயக்கப்படம். Answer option B. Pavanar சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு? ஆன்சர் எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. தமிழர் புலம்பெயர காரணங்கள்? ஆன்சர் வாணிகம், வேலைவாய்ப்பு. முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு? ஆன்சர் குதிரை. பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் டேஷ் வகைப்படும். ஆன்சர் இரண்டு.
இந்தியாவில் மட்டுமல்ல டேஸ் டேஸ் ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவர்களாகவும் தமிழர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்பது தமிழினத்திற்கு பெருமை சேர்க்கிறது. ஆன்சர் சிங்கப்பூர், மொரீசியஸு. இப்போ நம்ம பார்ட் டுவெல் வரைக்கும் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. previous year question நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பார்ட் பார்த்தாலே அடுத்தடுத்த கொஸ்டினுக்கு நீங்களே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.